இப்போதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் விரும்பும் அனைத்து வித ஆடியோ வீடியோ விளம்பரங்களுக்கும் நீங்கள் எங்கிருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Contact number double nine double four seven one six three two six. இந்த விளம்பர பதிவை கேட்டு பாருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தேவைங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. நீங்கள் விரும்பக்கூடிய ஆடியோ வீடியோ விளம்பரங்களை உடனே நாங்கள் செஞ்சு தர்றோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு மூணு வாழைக்காய் பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு மூணு வாழைக்காய் இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க, சார் வாங்க, அக்கா வாங்க, வந்து பாருங்க. இதோ வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க. வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ மூணு வாழைக்காய் பத்து ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க. பத்து ரூபாய்க்கு மூணு வாழைக்காய், பத்து ரூபா பத்து ரூபா, மூணு வாழைக்காய் பத்து ரூபா. இதோ வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க, சார் வாங்க, வந்து பாருங்க. உங்க வீட்டுக்கு தேவையான வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு மூணு வாழைக்காய் பத்து ரூபா. பத்து ரூபாய்க்கு மூணு வாழைக்காய் இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க, சார் வாங்க, அக்கா வாங்க, வந்து பாருங்க. இதோ வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க. வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ மூணு வாழைக்காய் பத்து ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க. பத்து ரூபாய்க்கு மூணு வாழைக்காய், பத்து ரூபா பத்து ரூபா, மூணு வாழைக்காய் பத்து ரூபா. இதோ வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்கக்கா வாங்க, சார் வாங்க, வந்து பாருங்க. உங்க வீட்டுக்கு தேவையான வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.